என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று தேய்பிறை பஞ்சமியினுடைய இரவில் உன் அம்மா நான் உன் இல்லத்தில் ஏற்கனவே மறைத்து வைத்திருந்த ஒரு பொருளை எடுக்க வருகின்றேன். என் குழந்தையே, அதை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதை உன் கைகளில்தான் கொடுக்கவும் போகின்றேன். நீ இனிமேல் அதனை மிகவும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு தருவது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ பத்திரமாக பார்த்து கொள்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, நான் தரும் பொழுது அதை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் நீ சொல்லிவிடாதே. அது மட்டுமல்லாமல் இன்று பஞ்சமி இரவில் நான் உனக்கு அதனை தருவதனால் என் பிள்ளை நீ நிச்சயமாக அதனை சந்தோஷமாகத்தான் ஏற்றுக்கொள்வாய் என்பதை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக இருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று நீ எனக்கு பூஜைகள் செய்யும் பொழுது நான் உனக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் நிச்சயமாக காட்சி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். நான் என்னுடைய வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீற மாட்டேன். என் பிள்ளைக்கு இதை தருவேன் என்று சொல்லிவிட்டால், இதை செய்வேன் என்று சொல்லிவிட்டால் அதை நிச்சயமாக செய்து காட்டுவது இந்த தாயானவள் என்னுடைய வழக்கம் அல்லவா? அதைத்தான் இன்று உனக்கு செய்து காட்ட இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வருகின்றேன். நான் சொன்ன வார்த்தையின்படி உனக்கு காட்சி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இன்று இந்த வராகி உன்னுடைய கனவிலும் தோன்றுவேன். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது நீ செய்யக்கூடாத விஷயங்கள் என்னவென்பதனை அம்மா ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உனக்கு ஞாபகப்படுத்தி விடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த விதமான சண்டை சச்சரவுகளோ தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளோ அங்கே இருக்கக்கூடாது. நான் சுத்தத்தை கூட பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய மன சுத்தம், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மன சுத்தம், இதைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். உள்ளத்தில் தூய்மையான எண்ணங்கள் இருந்து விட்டால் போதும், தெய்வம் அங்கே குடியமர்ந்து விடுவார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் கெட்ட வார்த்தைகளும் தேவையில்லாத வார்த்தைகளையும் பேசுகின்ற இல்லத்திற்குள் தெய்வத்தினால் ஒரு நொடி கூட தங்கிவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்று இந்த வராகி உன் இல்லத்திலிருந்து எதை எடுக்கப் போகிறேன் என்பதனை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே இப்படியே வாழ்க்கை சென்று விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வராகி உனக்கு சில விஷயங்களை தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்கின்ற நேரத்தில் உன் மனதில் இருக்கின்ற அந்த தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லத்தானே செய்யும். என் பிள்ளை மனம் நிறைய எப்பொழுதும் துக்கங்களையும் சோகங்களையும் தூக்கி சுமக்கின்ற நேரத்தில் இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த நாளில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, அப்படி அம்மா எதை நம் இல்லத்தில் ஒளித்து வைத்திருக்கின்றாள், எதை நம் இல்லத்தில் எடுக்கப் போகிறாள் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் நீ யோசித்து முடிப்பதற்குள்ளாகவே அது என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்று நான் இத்தனை நாட்களும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேனோ, எந்த ஒரு விஷயத்தை அடைந்து விட்டால் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயத்தை நான் உன் கைகளில் தருகின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் என்னை நோக்கி வேண்டும் பொழுதெல்லாம், அம்மா பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், நீ எனக்கு அதை கொடு இதை கொடு என்று நான் ஒரு நாளும் உன்னிடத்தில் கேட்டதில்லை. நான் உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அதை எனக்கு தருவதற்கு நீ தயாராக இல்லையா என்று என் பிள்ளை என் மீது கோபம் கொண்டாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கோபத்தை அம்மா ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் என் பிள்ளையின் கோபத்தில் நியாயம் இருக்கின்றதல்லவா? என் பிள்ளை என் மீதுதானே கோபப்பட முடியும், அம்மா மீதுதானே உரிமையோடு உன்னால் பேச முடியும். அதனால் நீ பேசிய வார்த்தைகளை எல்லாம் அம்மா தவறாக நினைக்கவில்லை. என் குழந்தைக்கு கொடுத்து விட வேண்டும் என்றுதான் நான் முடிவெடுத்து விட்டேன். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் மறைத்து வைத்திருப்பது உன்னுடைய அந்த மகிழ்ச்சியையும் உன்னுடைய அந்த நிம்மதியையும். என் தங்கமே, அது அங்கேதான் இருக்கின்றது. உன்னால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை. உன்னுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் மத்தியில் உன்னை சுற்றி இருக்கின்ற சந்தோஷங்கள் எதையுமே உன்னால் காண முடியாமல் தவிக்கின்றாய். உனக்கான நிம்மதியை நீ இழந்து நிற்கின்றாய். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன் இல்லத்தின் ஓர் மூலையில் கிடப்பதை உன் வராகி நான் என்றோ கண்டு கொண்டேன். அதனால் நான் சரியான நேரம் வரும் பொழுது அதை உன் கைகளில் கொடுத்து விடலாம் என்று நினைத்துத்தான் அம்மா அங்கேயே மறைந்து இருக்கட்டும் என்று வைத்துவிட்டு வந்துவிட்டேன். என் பிள்ளையே, இன்று இந்த பஞ்சமி இரவில் உன் கைகளில் அதனை நான் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளைக்கு மன நிம்மதியான உறக்கத்தை நான் கொடுக்கின்றேன். எத்தனையோ நாட்கள் என் பிள்ளை இந்த கஷ்டங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களிலும் கவனத்தை செலுத்தாமல் நீ தவித்து நின்றிருந்த காலங்கள் எல்லாம் போதும். உன்னுடைய கவனம் உன்னுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும்.
உன்னை நம்பி இருக்கின்றார்கள், உன்னை எதிர்பார்க்கின்றார்கள் என்று அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று துணிந்து நின்ற என் பிள்ளை, இனி உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கைக்காக எதை செய்ய வேண்டும் என்று இந்த வராகி நினைத்து கொண்டிருக்கின்றேனோ அதை சர்வ நிச்சயமாக நான் உனக்கு தருகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுத்து உன் கைகளில் அம்மா தருகின்றேன். எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைத்தால் மன நிம்மதி வந்து சேருமோ, எந்த ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த வாழ்க்கையை அம்மா தருகின்றேன். நீ கேட்டதை எல்லாம் நான் கொடுக்க முடியாமல் நின்று கொண்டிருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தால் அது உனக்கு கஷ்டகாலமாக மாறிவிடும். சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்காமல் இருந்தால் உனக்கு கஷ்டகாலமாக மாறிவிடும். என் பிள்ளையே, எது கிடைத்தால் உனக்கு கஷ்டமோ அதை உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவேன். ஆனால் நீ அதனுடைய உண்மை என்னவென்று அறியாமல் அது கிடைக்கவில்லையே என்று ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருப்பாய். என் தங்கமே, எந்த ஒரு விஷயமும் நடந்தால்தான் தெரியும் நமக்கு இது கிடைக்காமலே இருந்திருக்கலாமே, கிடைத்ததனால் இதில் எத்தனை கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம் என்று அன்று வேதனைப்படுவாய். என் பிள்ளையே, தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை உனக்கு தெய்வம் தராமல் இருப்பது கிடையாது. தெய்வம் ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அதற்கு நிச்சயமாக ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு கிடைக்க வேண்டிய சரியான நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு பொருத்தமானது எதுவோ அது உன் கைகளில் வந்து நிச்சயமாக தானாகவே சேர்ந்துவிடும். எந்த ஒரு விஷயங்களும் உனக்கானது என்று எழுதி இருக்கும் பொழுது அது உன்னை விட்டு வேறெங்கும் செல்வது கிடையாது. அதே நேரத்தில் இது உனக்கானது அல்ல என்று தெளிவுபடுத்தும் பொழுது அது நிச்சயமாக உன்னை தேடி ஒரு பொழுதும் வருவது கிடையாது. நீ அழுதாலும் புரண்டாலும் அது உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய குடும்பத்தில் ஒளித்து வைத்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெளிக்கொண்டு வர வேண்டிய நாள் இந்த நாள் அல்லவா? மன அமைதியோடு எல்லோருமே மனதிற்குள் கெட்ட எண்ணங்களோ கெட்ட வார்த்தைகளை பற்றிய சிந்தனைகளோ இல்லாமல் இன்று நமக்கு நம் தெய்வத்தை வணங்க வேண்டிய நாள் என்பதனை ஒற்றுமையாக புரிந்து கொண்டு செய்யும் பட்சத்தில் உன் குடும்பத்திற்கு நிம்மதி தானாகவே கிடைத்துவிடும். என் குழந்தை, உனக்கு இந்த சந்தோஷத்தை கொடுப்பது இந்த தாயானவள் நான் உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு. நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்து உனக்கு சந்தோஷத்தை நான் உன் கைகளில் கொடுக்கின்றேன். மற்றவர்கள் வார்த்தைகளை ஒரு நாளும் நம்பாதே.
உன்னை பற்றி உனக்கு தெரிந்த விஷயங்களை பற்றி மட்டுமே நீ நம்ப வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை பற்றி சொன்னால் அதை நீ ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இரு. பாதி கஷ்டங்கள் உனக்கு இதிலேயே தீர்ந்துவிடும். அடுத்தவர்களின் வார்த்தைகள் உன்னை அதிகமாக புண்படுத்தி இருக்கின்றது என்பதனை நிச்சயமாக நான் தெளிவாக உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளையே, இது போன்ற கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன் இல்லத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.